First of all, சூசைடுங்கிறது என்னங்கிறத ஜனங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இந்த சூசைடல் டெண்டன்சிஸ், சூசைடல் மென்டன்ஸ் மென்டாலிட்டிஸ் எல்லாம் போகும். நம்ம உடம்புல அஞ்சு பொருள் இருக்குது. இதெல்லாம் இது ஆகாசம், அதுக்கு கீழே காற்று, இது மண்ணால் செஞ்ச பொம்மை நம்ம உடம்பு, இந்த இடம் வரைக்கும் நமக்கு வாட்டர், இது கீழே ஹீட்டு. இந்த அஞ்சு தான் நாம் ஃபைவ் எலமெண்ட்ஸ் அப்படிங்கிறது. இல்லை, சூசைடுன்றது என்ன? நம்ம ஒரு ப்ரீமெச்சூராக நம்ம விஷம் குடிச்சோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணி இந்த உடம்பை அழிச்சிக்கிறதுக்கான முயற்சிகளில் இறங்குறோம். இப்போ என்னாகும், அந்த சூசைட்னால உடம்பு அழிஞ்சிரும். உடம்பு அழிஞ்சிரும். உடம்பு அழியிற போதே அதில் இருக்கிற காற்று வெளியே போயிடும், வாட்டர் வெளியே போயிடும், ஹீட் எவாப்ரேட் ஆகிடும். ஆனால் இங்கிருந்து இருக்கிற எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அது மாத்திரம் இருக்கும். இப்போ நீங்கள் காஃபி குடிக்கணும், அதுக்கு ஒரு கண்டெய்னர் தேவைப்படுது. அப்படி இந்த உலகத்தில் நம்முடைய கர்மாக்களை அனுபவிக்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம், ஒரு கண்டெய்னர் தான் நம்ம உடம்பு. அப்போ உடம்பு இல்லாமல் எப்படி உங்களுடைய கர்மாக்களை, சுகம் துக்கம் இன்பம் துன்பம் இதெல்லாம் எப்படி நீங்கள் அனுபவிப்பீங்க? ஆனால் அந்த எண்ணங்கள் மாத்திரம் அப்படியே நின்று போயிடும். அண்ட் உடம்பு இல்லாததுனால அதனால சாப்பிட முடியாது, குளிக்க முடியாது, ட்ரெஸ் பண்ண முடியாது, குடும்பம் நடத்த முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இப்போ நீங்கள்லாம் புளியாவல் சாப்பிட்டீங்க, தயிர் வடை சாப்பிட்டீங்க, அந்த காற்று பொதுவாக இந்த மாதிரி கோயிலுங்களுக்கு வராது. மற்ற நேரங்களில் வந்து பேன் பார்த்துன்னு இருக்கோம், ஐயோ நம்ம சாப்பிடலையே, தயிர் வடை சாப்பிடலையே, புளியாவல் சாப்பிடலையேன்றதான் பார்த்துன்னு இருக்கோம். ஏன்னா அதுக்கு உடம்பே கிடையாதா, ஒன்லி தாட்ஸ் தான் இருக்கும். ஸோ ஒரு எழுபது வயசு ஒருத்தருக்கு ஆயுசுன்னு வச்சுக்கலாம். அவங்க ஒரு நாற்பது வயசுல சூசைட் பண்ணி இறந்துட்டாங்கன்னா முப்பது வருஷ காலம் உடம்பே இல்லாமல் இந்த உலகத்தில் கஷ்டப்படுவாங்க. அதுதான் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட். உடம்பே இல்லாமல் முப்பது வருஷ காலம் சோறு இல்லை, தண்ணி இல்லை, எதையும் என்ஜாய் பண்ண முடியாது, நம்ம சொந்தக்காரங்க யாருக்கிட்டையும் பேச முடியாது, பழக முடியாது. அவங்களால நம்மளை பார்க்க முடியும், புலன்கள் இருக்கு அவங்களுக்கு, ஆனால் நம்மளால அவங்கள பார்க்க முடியாது. ஒரு லேசாக நமக்கு புரியும், யாரும் நமக்கு தெரிஞ்சவங்க இந்த இடத்துல இருக்காங்கங்கிற மாதிரி கூட புரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்மளால் இன்ட்ராக்ட்லாம் அவங்கக்கிட்ட பண்ணவே முடியாது. இதுதான் இந்த சூசைடில் வர்ற பெரிய ப்ராப்ளம். ராகவேந்திர சுவாமி மந்திராலயத்தில் இருந்தார். அவர் வேறு வேத பாடசாலையில் கும்பகோணத்தில் படிச்சுட்டு இருந்தார். அப்போ அவருடைய மடாதிபதி அவர் சுறுசுறுப்பாக இருக்காருன்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு, உன் மனைவி விட்டுட்டு குழந்தைங்களை விட்டுட்டு நீ சன்னியாசி ஆகணும்பா அப்படின்றார்.
இவருக்கு இஷ்டமே இல்லை. ஏன்னா மனைவி இருக்கா, குழந்தைங்க இருக்கு, எப்படி விட்டுருது? அவர் பேர் வேங்கடநாதன். அப்பா ராகவேந்திரலாம் அப்புறம் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ லட்சுமி நரசிம்மர் இவருடைய இதில் வர்றார், தியானத்தில் வந்து சன்னியாசி எடுத்துக்கோ, தப்பில்லை அப்படின்னு சொல்றாரு. ஸோ இவருக்கு வேற வழி இல்லை. ஏன்னா அவருடைய உபாசனா தெய்வம் சொல்ற போது என்ன பண்ணிட முடியும்? அதனால அவர் அந்த மடாதிபதியா மாறுறாரு. தன்னுடைய ஹஸ்பண்ட் மடாதிபதி ஆயிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே அவர் ஊர் சிதம்பரத்துக்கு பக்கத்துல புவனகிரி. இந்த புவனகிரியில இருந்து அவருடைய ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அந்த கம்யூனிட்டி மாத்வா கம்யூனிட்டியில இருந்த அவருடைய ஒய்ஃபு, அவ இன்னும் அது நம்ம கணவர் நம்மளை கைவிட்டாரு, குழந்தைங்களை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்னு சூசைட் பண்ணி செத்து போயிடுவா, தற்கொலை பண்ணி செத்து போயிடுவா. ஆனா சும்மா இருக்க முடியாது இல்ல, அந்த பிரேத பூதாதிகள்னு சொல்றோம். அந்த உடம்பு ராகவேந்தர்கிட்ட எப்போ வந்து எதிரில் நின்று அழுதுகிட்டே இருக்கும். ராகவேந்தருக்கு தாங்க முடியல, ஏன்னா அவரையும் பூஜை பண்ண விட மாட்டேன்றது, அதுவும் நிம்மதியா இருந்து தொலைக்க மாட்டேன்றது. அப்போ அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை மந்திரம் ஜபிச்சு அந்த பிரேத சரீரம் எதிரில் நிற்கிது இல்லையா, அது மேல தேய்க்கிறாரு. அதுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து நிவர்த்தி கிடைக்குது. இப்போ கடவுள் இவருக்கு சொல்றாரு, நீ பண்ண தப்பு, நீ பண்ணது ரொம்ப தப்பு, அவங்கவுங்க செய்ததுக்குள்ள உப்பு தின்னும் தண்ணி குடிச்சாகணும், அவங்க கர்மாவை அவங்க தான் அனுபவிக்கணும். நீ இப்போ முக்தி கொடுத்துட்டியே அந்த பாடிக்கு அந்த கர்மால இருந்து, அப்போ அவளுக்கு எப்படி புரியும் அதனுடைய ரிப்பர்கஷன் சொல்லுவாங்க, பின் விளைவுகள் எப்படி அவளுக்கு புரிய போகுது? நீ தப்பு பண்ணிட்ட, ஆனாலும் நீ ஒரு மடாதிபதியா இருந்து மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டிய கர்மா உனக்கு பாக்கி இருக்கிற காரணத்தினால நாங்க உனக்கு ஒரு எக்ஸம்ஷன் தரோம், இல்லைன்னா உனக்கு பனிஷ்மெண்ட் கட்டாயம் உண்டு. அதுல என்ன எக்ஸம்ஷன்? உன்னுடைய சரஸ்வத் பிராமின் கம்யூனிட்டியில இருக்கிறவங்க வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த ஃபேமிலிஸ்ல இருக்கக்கூடிய யாராவது ஒரு சுமங்கலினும் முத்தியதல்லு அப்படின்னு தெலுங்குல, அவங்களுக்கு ஒரு புடவை வைக்க வச்சு அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிக்கணும், சுமங்கலி பிரார்த்தனை மாதிரி பண்ணணும், அப்பதான் உன் பாவம் போவோன்ட்டாங்க. ராகவேந்தர் போய் இன்னைக்கு எழுநூறு வருஷத்துக்கு மேல ஆயிருக்கும். ஆனாலும் அந்த கம்யூனிட்டியில வந்தவங்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் அந்த திவசத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது ஒரு உதாரணம். சூசைட் பண்ணிக்கிறதுங்கிறது ஒண்ணு, யார் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கே கஷ்டத்தை தான் கொடுக்குமே தவிர அவங்களுக்கு நல்லதை பண்ண போறதில்லை. ரெண்டாவது, ஒருவேளை பெரிய மகானா இருந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஈமச்சடங்குகள் காரியங்கள்லாம் பண்ணி எங்கேயோ காசி ராமேஸ்வரம்லாம் அலைஞ்சி அவங்களுக்கு லிபரேஷன் மாதிரி கொடுக்கணும் அந்த பிரேத பூதாதிகள் இருந்தா அது கூட ஒரு பனிஷ்மெண்ட் கீழே வந்துடும். ஏன்னா they're suppose to undergo and experience something, ஒரு அனுபவம் அவங்களுக்கு கிடைக்க வேண்டியிருக்கு வாழ்க்கையில. இதுதான் விஷயம். அதனால சூசைடுங்கிறது எதுக்குமே தீர்வு கிடையாது.
Natural death okay, no problem. இப்போ ஆக்சிடென்ட்லி யாரும் நேச்சுரலாக சாகுறாங்களா, அது தப்பு கிடையாது. ஆனால் இவங்களா கொளுத்து போய் தற்கொலை பண்ணிக்கினா அது பாவத்துக்குள்ள வரும். அதனுடைய செயல்களை அவங்க அனுபவிச்சு தற்கொலை தப்புங்கிறத அவங்க புரிஞ்சிக்க வேண்டியிருக்கும். இது மாதிரி நம்முடைய புராணங்கள்ல எல்லா இடத்துலையுமே இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. எப்படியெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிறவங்க எல்லாம் கஷ்டப்படுறாங்க, கொல்றாங்கன்றது. இது எதுக்கும் தீர்வு அல்ல. All the elements are so mixed up in him அப்படின்னு ஷேக்ஸ்பியர். அஞ்சு எலிமெண்ட் நம்மகிட்ட இருக்கு இல்லையா, அது அழகா நம்ம உடம்புல இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுல நாளை நீ ஃபினிஷ் பண்ற, அதாவது எந்த வகையில நீ சூசைட் பண்ணாலையும் நாலு முடிஞ்சு போச்சு. அப்போ ஒன்னே ஒன்று எண்ணங்கள் இருக்கா, அந்த எண்ணத்துக்கு உடம்பு இல்லாமல் என்ன பண்ணும், பேனா அஞ்சுக்கிட்டே இருக்கும் உலகத்துல. அதுக்கு எத்தனை வயசு வரைக்கும் அந்த இப்போ ஒரு சிப்பு வைக்கிறீங்க, மெமரி சிப்பு, அந்த மெமரி சிப்பில் மெமரி இருக்கிற வரைக்கும் அதுக்கு இருக்குல்ல. அந்த மாதிரி நமக்கெல்லாம் ஒரு மெமரி சிப் இருக்குது இந்த இடத்துல. இந்த உலகத்துல பிறக்கிற போதே நமக்கு வச்சிடுறாங்க. ஸோ நம்ம அந்த மெமரி சிப்பை மாத்திரம் வச்சுக்கிட்டு எதுவுமே ஒரு செல்ஃபோன் கூட இல்லாத மெமரி சிப் வச்சுன்னு என்ன பண்ணுவேன், அந்த மாதிரி எண்ணங்களை மாத்திரம் வச்சுக்கிட்டு நம்ம இந்த உலகத்துல சுற்றிக்கிட்டே இருப்போம். Suicide is never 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 a right or positive thinking. யாருமே சூசைட்லாம் பண்ணிக்கிறதே இல்லை.